வணக்கம். இன்னைக்கு நம்ம UMAMAHESWARI'S KITCHENல போகிப்பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டை தான் பார்க்க போறோம். இதை வந்து குலதெய்வ வழிபாடாகவும் வச்சுக்கலாம், இஷ்ட தெய்வ வழிபாடாகவும் வச்சுக்கலாம். அதுக்காக முதல்ல நம்ம 1 கப் அளவுக்கு நல்லா பச்சரிசியை கழுவிட்டு குக்கரில் வந்து 1 கப் பச்சரிசிக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி வட்டமாக தட்டி நடுவில் ஒரு சின்னதாக ஒரு குழி வச்சு அதில் வந்துட்டு ஒரு குழி கரண்டி அளவுக்கு தயிர் நீங்கள் பசும் தயிரை விட்டு அதுக்கு மேலே 3 அச்சு வெல்லத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வாழைப்பழம் இருந்தால் போதும். அதை வந்து 3ஆ நீங்கள் கட் பண்ணி அதை வந்து இந்த வெல்லத்துக்கு நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு சாமி கும்பிடுறது தான். ஒரு வீட்டில் வந்து வீட்டை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு தொடச்சி எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு திருவிளக்கோட முன்னாடி நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணுனா போதும். ஒரு வருஷம் பூரா உங்களோட இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யறது வந்து ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு இதை பழக்கி கொடுங்க. நம்மளோட குலதெய்வத்தை இந்த நாளில் நினைக்கிறது, நம்ம பொங்கல் வழிபாடுங்கிறதே பெரியவர்களை முன்னோர்களை நினைக்கிறது தான். நம்ம வந்து குலதெய்வத்தை முதல்ல கும்பிட்டு இன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வருஷம் பூரா தெய்வம் நமக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். இந்த வழிபாட்டை நீங்கள் சாயந்தரம் போகி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 9, 10 மணி மொத்தத்தில் நைட்டில் தான் செய்யணும் இந்த வழிபாட்டை. அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம்.